Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் ஆஞ்சநேயர் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் எயிட் பார்த்துட்டோம். இப்போ பார்ட் நைன் பார்க்கலாம் வாங்க. பார்ட் எயிட்டில் இந்த மாதிரி வால் போட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணி வச்சுக்கிங்கன்னு சொன்னேன். நம்ம தலை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணலாம். நீங்கள் வேணும்னா கூட இந்த கழுத்து பகுதியில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஆனால் நான் உங்களுக்கு இங்கே இந்த தலை போட்டு காமிக்கும் போது இது டிஸ்டர்பாக இருக்கும்னு இப்போ போடலை, ஜாயின் பண்ணலை. இது அப்புறம் ஜாயின் பண்ணலான்ட்டு இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இதை எடுத்து ஓரம் வச்சிடலாம். இந்த கழுத்து பகுதியில் ஒயர் விட்டு வச்சுருந்தோமே, இந்த நாட் போட்டு இந்த நாட்டை அவுத்துடலாம். இப்போ இந்த சென்டர் மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுத்துக்கலாம். இந்த ஒயரில் ஒரு நாலு பூ வரும். போட்டுட்டு நம்ம இதை நாட் போட்டுட்டு வேறு ஒயர் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு பிளாக் கலர் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். இந்த வாய் பகுதி வர்ற இடத்த மட்டும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். மற்ற இடம்லாம் ஈஸி தான். இந்த மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், நம்ம இந்த சைடு பூ தான் போட்டிருக்கோம். அதுக்கடுத்து மூணு பூ போடணும். அதில் ஒரு ஒரு ரெட் கலர் வைக்கணும். அதாவது இந்த மாதிரி கலர் இருந்தாலும் ஆரஞ்சு கலர் இருந்தாலும் வச்சுக்கிங்க. அப்படி இந்த கலர் இல்லாதவங்க இந்த மாதிரி ரெட் கலரே வச்சுக்கிங்க. இதில் நான் ரெட் கலர் தான் வச்சுருக்கேன். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி இந்த ஆரஞ்சு கலர் கோக்கணும், ஒரு மணி க்ரீன் கலர். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும்.
இந்த ரெண்டாவது மணிலையும் இந்த ஒயரை வெட்டி எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் வெட்டி எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஆரஞ்சு கலர், ஒரு க்ரீன் கலர். இதே போல் ரெண்டு பூ போடணும். இந்த ரெண்டு பூவும் போட்டுட்டு வாங்க. ஒரு ஆரஞ்சு கலர், ஒரு க்ரீன் கலர். லெஃப்ட் சைடு ஒயரில் இந்த ரெண்டு மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரு கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த க்ரீன் கலர் மணிலையும் குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இங்கே போட்டோமே இதே போல் இந்த ரெண்டு பூ போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். இந்த கம்பியை கழட்டிட்டேன். அப்புறமா நம்ம தலைபாகம் போட்டு முடிச்சுட்டு இதை ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஈஸியாக உங்களுக்கு புரியும். ஆரஞ்சு கலர் க்ரீன் கலர் வச்சு ஒரு பூ போட்டு காமிச்சேன். உங்களை ரெண்டு பூ போடுங்கன்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து நம்ம கருப்பு கலர் ரெண்டு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி பிளாக் கலர் கோக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ நாட் போட்டுடலாம். வேறு ஒயர் ஜாயின் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த வால் இந்த இடத்துல கட்டி வச்சுருந்ததை அவுத்துட்டேன். இதை கழட்டிட்டேன். அப்போ தான் உங்களுக்கு இங்கே சொல்கிறதுக்கு புரியும்னு சொல்லிட்டு இந்த சைடில் ஒரு பூ பிளாக் கலரில் ரெண்டு மணி கோர்த்து, ஒரு க்ரீன் கலர் கோர்த்து ஒரு பூ போட்டோம். அதுக்கப்புறம் orange colour green colour, orange colour green colour அந்த மாதிரி மூணு பூ போட்டோம். லாஸ்ட்டில் இங்கே போட்ட மாதிரியே ரெண்டு மணி பிளாக் கலர் கோர்த்து நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இந்த ஒயரை கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஆறு அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு அடி ஸ்கேலில் ஆறு அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு சைடு ஒயரு கீழே இந்த க்ரீன் கலர் மணிலையும் இந்த பிளாக் மணிலையும் விட்டு எடுத்துக்கலாம்.
அதுக்கடுத்து பாருங்கள், ஒரு மணி ஒரு பூ வந்து பிளாக் கலர், அதுக்கடுத்த பூ அதுக்கடுத்த பூ அஞ்சு அஞ்சு மணி. இது நாலு மணி பூ போடணும், ரெண்டு பூ அஞ்சு அஞ்சு மணி பூ போடணும். இது வந்து இங்கே பக்கத்தில் பக்கத்தில் போடாமல் இதை எடுத்து இந்த ஓரம் போட்டுடலாம். ஃபஸ்ட்டில் இங்கே இங்கே ஒரு அஞ்சு மணி பூ, இங்கே ஒரு நாலு மணி பூ, இங்கே ஒரு அஞ்சு மணி பூ, அந்த மாதிரி போட்டுக்கலாம். இதுலேருந்து கொஞ்சம் நான் கரெக்ட் பண்ணி சொல்கிறேன். இப்போது அஞ்சு மணி பூ போட்டுக்கலாம். மூணு மணி பிளாக் கலர் மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி பிளாக் கலர் மணி கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. இப்போ ஒரு பூ வந்து நாலு மணி பூ பிளாக் கலர் தான். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு பிளாக் கலர் கோக்கணும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அஞ்சு மணி பூ போட்டால் தான் தலை பின்னாடி வந்து கொஞ்சம் பெருசாக தெரியும், இல்லைன்னா சப்பையாக தெரியும். இப்போது இந்த சைடில் ஒரு அஞ்சு மணி பூ, ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும், சைடு மணி சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ரெண்டு மணி பிளாக் கலர் கோக்கணும். கோத்துட்டு அதுக்கடுத்து பூ போடலாம் மேலே. ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணி விட்டு எடுக்கணும், சைடு மணியும் சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும்.
இந்த ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. இந்த பின்னாடி தலைப்பகுதி வருது, இந்த பின்னாடி இங்கே வந்து ரெண்டு அஞ்சு மணி பூ வரும். நடுவில் ஒரு நாலு மணி பூ, ரெண்டு அஞ்சு மணி பூ வரும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. பிளாக் கலரில் ஏழு மணி வரணும். பிளாக் கலரில் ஏழு மணி வரணும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். ஆரஞ்சு கலரில் மூணு மணி, அதாவது பத்து மணி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. அதுக்கு அடுத்து பாருங்கள், இந்த ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ இந்த இந்த ஒரு ஒயரில் ஒரு பூ க்ரீன் கலர் போட்டுட்டு வந்து தான் நம்ம இப்படியே போட்டுட்டு வர போகிறோம். இந்த வாய் பகுதி அப்புறம் போட்டுக்கலாம் நம்ம, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போது இந்த ரைட் சைடு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வர போகிறோம். நாலு மணி கோக்கணும். கோத்துட்டாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இதே ஒயரை இந்த நாலாவது மணியில் சாரி இந்த ஃபஸ்ட்டு மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ஒரு ஒயர்லேயே ஒரு பூ போட போகிறோம். நல்லா புரியுதான்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், அதே ஒயரில் ரெண்டு பிளாக் கலர் கோக்கணும். ஒரு ஒயர் அப்படியே இருக்கணும். இந்த ஒயரு இந்த மணியில் விட்டு எடுக்கணும்.
புரியுதான்னு பாருங்கள். இப்போ இந்த ஒயரில் ரெண்டு மணி கோர்த்து இந்த மணியை சேர்க்கணும். புரியுதான்னு பாருங்கள். இப்போ மூணு பூ போட்டிருக்கோம். ஒரு பூ தனியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு மணியில் ரெண்டு பூ போட்டிருக்கோம். இப்போ இந்த ஒயரை இந்த கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். அதே ஒயரை இந்த சைடு மணிலையும் விட்டு எடுக்கணும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து நாலு பூ வந்து பிளாக் கலரில் போடுங்க. அதாவது இந்த சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். மேலே வர ஒயரில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். நம்ம இப்படி தான் இந்த சைடு தான் போட்டுட்டு வருவோம். நம்ம எப்போவுமே இப்படி தான் போட்டுட்டு போவோம். ஆனால் இப்போ நம்ம இப்படி திருப்பி தான் போட்டுட்டு வரோம். இந்த கீழே இருக்க ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். மேலே இருக்க ஒயரில் ரெண்டு ரெண்டு பிளாக் கலர் கோக்கணும். நாலு பூ போடுங்க. அஞ்சாவது பூ போடும்போது ஒரு க்ரீன் கலர் வைக்கணும். நாங்கள் வந்து சொல்கிற இந்த நாலு பூ போட்டுட்டு வாங்க. புரியுதான்னு பாருங்கள். இந்த நாலு மணிலையும் நாலு பூ பிளாக் கலர் பூ போட்டுட்டு வாங்க. நாலு மணி பூ தான் போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். உங்களை பிளாக் கலரில் நாலு பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இங்கே பாருங்கள், ஒரு பிளாக் கலருக்கு பதில் இங்கி ப்ளூ கலர் கோத்துட்ருக்கேன். இருக்கட்டும், பின்னாடி சைடு தானே தெரியாது. இல்லைன்னா நான் அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வேறு கோத்துருவேன். இருக்கட்டும்னு விட்டுட்டேன். இந்த நாலு பூ போட்டிருப்பீங்க. அதுக்கு அடுத்து பாருங்கள், கீழே இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும்.
இப்போ இந்த ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வந்து தான் நம்ம அதுக்கடுத்து மேலே லைன் போட போகிறோம். இங்கே போட்டோமே இதே போல் க்ரீன் கலரில் நாலு மணி கோக்கணும். அதே ஒயரு இந்த ஃபஸ்ட்டு கோத்த மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு மணி பிளாக் கலர் கோக்கணும். எந்த ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். இந்த ஒயரில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த மணியில் இந்த ரெண்டு சைடு ஒரு ஒரு மணி ஒரு ஒரு பூ வந்து க்ரீன் கலரில் தனித்தனியாக தான் இருக்கும். இது நம்ம வாய் போடும்போது தான் சேரும். இது இப்படி இருக்கட்டும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.